asvasuma புதிய விண்ணப்பதாரிகளின் தகவல்களை பெற்றுக் கொள்ளல் 2024. குறுகிய காலத்தில் சமூக பொருளாதார அச்சுறுத்தலுக்கு உட்பட்டவர்களை அரசாங்கத்தினால் பராமரிக்க வேண்டும் என்ற நோக்கில் சமூக பாதுகாப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்துவதே asvasuma நலன்புரி திட்டத்தின் நோக்கமாகும். asvasuma திட்டத்திற்காக இவ்வாண்டு 4,55,000 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளன. இரண்டாம் கட்டமாக விண்ணப்பதாரிகளின் வீடுகளுக்கு சென்று மேலதிக தகவல்கள் திரட்டப்பட உள்ளன. சகல கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளிலும் தகவல்களை திரட்டுவதற்கு அரசு உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இது ஜெயகாந்த் வீடா? ஆமா ஆமா. நாங்க எஸ்எஸ்எம்ல இருந்து வந்திருக்கோம் எண்ணீடு செய்வதற்கு. உள்ள வரலாமா?
நலன்புரி திட்டங்களில் இணைக்கப்படும் தகுதி வாய்ந்த குடும்பங்களை தேர்ந்தெடுக்க முறைமையொன்று நலன்புரி பயனாளர்கள் சபையினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
அஸ்வஸ்மாக்கு விண்ணப்பித்திருக்கிறீர்களா?
ஓ மிஸ்.
குடும்பத்துல விண்ணப்பித்தது யாரு?
நான் தான் மிஸ்.
சரி, உங்களோட முழு பேர் என்ன?
கந்தசாமி ஜெயகாந்த்.
இப்ப நீங்க அஸ்வஸ்மாக்கு விண்ணப்பிச்சிருக்கிறீங்க. ஆகையால உங்களோட தரவுகளை நாங்க சேமிக்க வேண்டும். நாங்க ஒரு மொபைல் ஆப் யூஸ் பண்ணிக்கொள்றோம். நீங்க தான் விண்ணப்பிச்சீங்களான்னு பாக்குறதுக்கு உங்களோட தேசிய அடையாள அட்டையை பார்க்க முடியுமா?
ஓ மிஸ், பார்க்கலாம்.
குடும்ப உறுப்பினர்களின் கல்வி மட்டம், சுகாதார நிலை, குடும்ப வருமானம், செலவினம், குடும்பத்தின் சொத்துக்கள், வாழும் வீடுகளின் நிலை, குடும்பத்தவர்களின் எண்ணிக்கை, தாய் அல்லது தந்தை மாத்திரம் உள்ள குடும்பங்களின் தரவுகள் திரட்டப்படும்.
உங்களுக்கு நீண்டகால நோய் அல்லது அங்கவீன குறைபாடு எதுவும் இருக்கின்றதா?
ஓம் மிஸ்.
அப்படி என்று சொன்னால் அதுக்கு நீங்க மருந்து எடுக்கிறீங்களா?
ஓம், எடுக்கிறேன் நான்.
உங்கள்ட்ட மருத்துவ அறிக்கை எதுவும் இருக்கின்றதா?
ஓ, இருக்கு மிஸ்.
உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு மாத வருமானம் எப்படி வருகின்றது?
நான் முன்ன வேலை செஞ்சேனா மிஸ். இப்போ இந்த பிரச்சனைனால இப்போ நான் வேலைக்கு போகிறதில்ல. அதனால எந்த வருமானமும் இப்போ இல்லை.
இது உங்களோட சொந்த வீடா?
எந்த சொந்த வீடு இல்லை மிஸ், இது அம்மாட பேரில் தான் இருக்கு.
நீங்க மாசம் பாவிக்கிற மின்சாரத்துக்கு பில் எப்படி வருது?
எப்படியும் ஒரு 2000 மாதிரி வரும்.
நீங்க குடிப்பதற்கான தண்ணீர் எங்க இருந்து எடுக்கிறீங்க?
டெப்ல தான் எடுக்கிறோம்.
இப்ப எடுக்கிற தரவுகளை வந்து உறுதிப்படுத்துவதற்காக நாங்க இறுதியில வந்து உங்களோட குரலை பதிவு செய்வோம். சரியோ?
சரி மிஸ். asvasuma திட்டத்திலிருந்து இன்றைக்கு எங்களோட வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எங்களோட முழுமையான தகவல்களை அவங்களுக்கு கொடுத்தோம். தகவல் சேகரிக்கிறது சரியான முறையிலையும் நல்ல முறையிலையும் முடிஞ்சுது.
குடும்பத்தின் தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்ள குடும்ப உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டை, காணி உறுதிப்பத்திரம், 2 மாத மின்பட்டியல் மற்றும் மருத்துவ பதிவேடு ஆகியவற்றை முன்வைக்க தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
இந்த QR கோட்டை பத்திரமா வச்சுக்கொள்ளுங்க.
விண்ணப்பதாரி உட்பட குடும்ப அங்கத்தவர்களின் தகவல்கள் இறுதியாக சமூக பாதுகாப்பு தகவல் ஆவணத்தில் பதிவு செய்யப்படும்.
முகமாக அவர்களுடைய வீடுகளுக்கு எண்ணீட்டாளர்கள் வருகை தருகின்ற தொடர்பாக அவர்களுக்கு குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட இருக்கின்றது. ஆகவே அந்த குறுஞ்செய்திகள் ஊடாக அவர்கள் அந்த நாட்களிலே தாங்கள் அந்த வீடுகளிலே இருந்து அந்த தகவல்களை இந்த எண்ணீட்டாளர்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு இலகுவாக இருக்கும். எனவே நாங்கள் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவது, இந்த குறிப்பிட்ட 15ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி கிடப்பட்ட காலத்திலே பிரதேச செயலாளர்கள் உதவி பிரதேச தேர்வு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களாலே அந்தந்த பிரதேசத்துக்குரிய கிராம மட்டத்திலே செல்ல வேண்டிய எண்ணீட்டாளர்களும் அவர்களாலே நியமிக்கப்பட இருக்கின்றார்கள், நியமிக்கப்பட்டும் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நியமிக்கப்பட்ட எண்ணீட்டாளர்கள் இந்த எங்களுடைய கைத்தொலைபேசியிலே இருக்கின்ற மொபைல் ஆப் மூலம் அவர்களுடைய தகவல்கள் சேகரிக்கப்பட இருக்கின்றன. ஆகவே அவர்கள் எப்பொழுது எந்த பிரதேசத்துக்கு செல்ல இருக்கின்றார்கள் என்ற விவரமும் இந்த GPS மூலமாக கண்காணிக்கப்பட இருக்கின்றது. ஆகவே அந்த வீடுகளுக்கு செல்லுகின்ற எண்ணீட்டாளர்கள் அவர்களாலே தரப்படுகின்ற தகவல்களை மிகவும் உண்மையான தகவல்களாகவும் அவர்களுடைய ஆதாரபூர்வமான தகவல்களை வழங்கும் பட்சத்திலே அவர்களுடைய இந்த asvasuma நன்மை திட்டத்திலே அவர்கள் நன்மையுடையவர்களாக மாற முடியும். இங்கே இரண்டு விடயங்களை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கின்றது. ஒன்று, இந்த சமூக பதிவேடு. எவரெவரெல்லாம் தாங்கள் இந்த சமூக பதிவேட்டுக்கு விண்ணப்பித்திருக்கிறார்களோ அவர்களுடைய சகல தகவல்களும் சமூக பதிவேட்டிலே சேர்த்துக் கொள்ளப்படும். அவர்கள் வழங்குகின்ற தகவல்கள் அடிப்படையிலே அரசாங்கத்தினுடைய கொள்கைக்கு அமைவாக ஒரு 4 வகையானவர்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டு வருகின்றமை தற்பொழுது நடைபெறுகின்றது. உதாரணமாக மிகவும் ஏழை என்ற ஒரு பகுதியினர் இருக்கிறார்கள், ஏழைகள், அதேபோல பாதிப்பிற்குள்ளானவர்கள், நிலை மாறத்தக்கவர்கள். ஆக இந்த 4 வகையாக அவர்களுக்கு வகைப்படுத்தி மாவட்ட ரீதியாக இருக்கக்கூடிய வறுமை நிலையை, அதாவது தொகை மதிப்பு திணைக்களத்தினுடைய வறுமை நிலைக்குரிய சுட்டிகளின் அமைப்பாக அளவாக அவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள், அவர்கள் ரேங்க் பண்ணப்படுவார்கள். அந்த தொடர்பான தகவல்களை அவர்களுடைய பிரதேச செயலகத்திலே பட்டியலிடப்படும். அவ்வாறு வெளியிடப்படுகின்ற பட்டியலிலே அவர்கள் யாராவது முறைப்பாடுகள் இருந்தால் பிரதேச செயலகத்துக்கு முறைப்பாடு வழங்குகின்ற பொழுது பிரதேச செயலாளருடைய தலைமையிலே அங்கு ஒரு அப்பீல் கமிட்டி ஒன்றும் நியமிக்கப்பட இருக்கின்றது. அவருடைய விடயங்களை தொடர்பாக மேன்முறையீடு தொடர்பாக அவர்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலிப்பது. அவ்வாறு மேன்முறையீடுகள் பரிசீலிக்கப்பட்டு அவ்விடயங்கள் இங்கே நலன்புரி நன்மைகள் சபைக்கு இறுதிப்பட்டியல் தயாரித்து அனுப்பப்படும். அவ்வாறு பிரதேச செயலகங்களினாலே மீளாய்வு செய்யப்பட்டு இறுதியாக தீர்மானிக்கப்பட்ட பட்டியல்கள் அவருடைய நன்மை பெறுவோர் பட்டியலாக உறுதிப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. எனவே இந்த வேளையிலே நாங்கள் தெரியப்படுத்த வேண்டியது என்னவென்றால், வீடுகளுக்கு வர இருக்கின்ற எண்ணீட்டாளர்களுக்கு அவர்களுடைய முழுமையான தகவல்களை, சரியான தகவல்களை வழங்குவதன் மூலம் அவர்கள் இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே இரண்டு விதமான தேவை இருக்கின்றது. ஒன்று, பிரதேச செயலகத்திலே கடமையாற்றுகின்ற அலுவலர்கள், அதனுடைய சம்பந்தப்பட்ட எண்ணீட்டாளர்கள், இந்த வெளிக்கள அலுவலர்கள் அது தொடர்பாக இந்த மொபைல் ஆப் எப்படி பயன்படுத்துவது தொடர்பாக இப்பொழுது நாங்கள் அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கி இருக்கின்றோம். அவ்வாறு தொடர்ந்து பயிற்சி தேவையானவர்களுக்கும் இப்பொழுது நாங்கள் நிகழ்நிலை மூலமாக அந்த பயிற்சிகள் செயற்படுத்தி கொண்டு வருகின்றோம். கடந்த வாரத்தில் இருந்து நாங்கள் இந்த எண்ணீட்டு கால பகுதிக்காக விசேடமான ஒரு கட்டுப்பாட்டு அறை, தேசிய கட்டுப்பாட்டு அறை ஒன்று எங்களுடைய நலன்புரி நன்மைகள் சபையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. தினமும் காலை 9 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் பிரதேச செயலகத்திலே கடமையாற்றுகின்ற பிரதேச செயலாளர்களாயிருக்கலாம், உதவி பிரதேச செயலாளர்கள், எண்ணீட்டாளர்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை அல்லது மேலும் தெளிவுபடுத்தல்களை எங்களுடைய அந்த நிகழ்நிலை மூலமாக அவர்களுக்குரிய கூட்டத்துக்கான அந்த இணைப்புகளும் எங்களாலே வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனூடாக அவர்கள் அதில் மேலும் தெளிவு பெற்று சிறப்பான ஒரு எண்ணீட்டை, ஒரு சரியான எண்ணீட்டை செய்வதன் மூலம் இந்த நாட்டிலே வறுமை காரணமாக அல்ல விசேட சந்தர்ப்பம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டிய இந்த நிவாரணங்களை, இந்த asvasuma திட்டத்தை பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும். நன்றி.